பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கருங்காலி மணி தான் பாருங்கள். இது வரல பாருங்கள், ஸ்மெல்லே ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதோட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். சார்ஜில் கருங்காலி மணி பாருங்கள். இதெல்லாம் இந்த மாதிரிலாம் யாருக்கு பிடிக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இதில் வச்சிடலாம். அது சின்ன கருங்காலி மணி. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளவர் அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்களா, இது வந்து இதை பாருங்கள், இது வந்து கிளேங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இது வந்து பொம்மை செய்வாங்களா சின்ன பிள்ளைங்க, அந்த மாதிரி கிளே பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்குங்க. ஜில்லுன்னு சூ ஜில்லுன்னு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இது வந்து பொம்மை செய்கிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளே பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வந்து கிளே பசங்க பொம்மை செய்கிறது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறையா கலரில் இருக்குது அது மாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து இதில் வச்சிடலாம் பாருங்கள். நிறைய கலரில் அது மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு கிளே பாருங்கள். குங்குமம் சிகப்பு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், குங்குமம் நலங்கு வைக்கிறதுக்கெல்லாம் குங்குமம் வாங்குவாங்க இல்லையா, அந்த குங்குமம் சிகப்பு பாருங்கள். பாருங்க, எல்லாமே பத்து ரூபாய் தான் இதெல்லாம் பாருங்கள். பத்தியா பம்பரம் கவுரு ஃப்ரெண்ட்ஸ். இதில் பாருங்கள், பம்பரம் பம்பரம் கவுரு இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது வந்து பிளாஸ்டிக் பம்பரம். இது கொஞ்சம் பெரிய சைஸு, ஆனால் இருபது ரூபாய் இது பாருங்கள். இந்த கலர் பாருங்கள், இது டபுள் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. டபுள் கலர் பாருங்கள். இந்த ஒயிட் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பம்பரம் எல்லாமே இருபது ரூபா பம்பரம் தான் பாருங்கள். எல்லா கலருமே சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பம்பரம் ஓடுறதுக்கு கயிறு ஃப்ரெண்ட்ஸ், கயிறு பாருங்கள். பம்பர் சுற்றுறது போட்டிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரம்யா, அந்த பெரிய பெரிய பம்பரம் இருக்குங்க நம்ம ஊர்.